வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு துறையில் நடத்திய TNPSC Group 4 மாநில அளவிலான முழு மாதிரி தேர்வு PDF வந்து நம்ம இலவசமாக கொடுத்துருக்கோம். இந்த PDF வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படி கொடுத்துற அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்காங்க. வீடியோக்கில் லிங்க் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துல வந்துடுவீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எது வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது மேலே வந்து நீங்கள் ஜஸ்ட் அந்த ப்ளூ கலர் லிங்க் மேலே கிளிக் பண்ணாலே உங்களுக்கு டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். இது எல்லாமே நம்ம வந்து கூகுள் டிரைவ்ல கொடுத்தனால உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வந்து இப்போ டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு இந்த PDF. இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக வந்து இதில் இருக்கக்கூடிய PDF வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். டெஸ்ட் 1 இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். 36 பேஜஸ் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்காங்க. ஸோ மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்காங்க, எல்லாமே ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் டவுன்லோட் பண்ண ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. இல்லை இந்த வீடியோக்குலையோ இல்லை நம்ம வாட்ஸ்அப் குரூப் இன்ஸ்டாகிராமில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க, நம்ம குரூப் அட்மின் வந்து உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவாங்க. ஓகே, நம்ம அந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.